அகைன் பார்வதியும் கமருதீனும் ஒன்று சேர்ந்துட்டாங்க. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறது, ஒன்று சேர்றது, இதை பார்க்குற நமக்கே ச்சீ இதுங்க என்ன இப்படி தானா, இப்படியும் இருக்குதுங்க சில ஜென்மங்கன்னு நம்ம வந்து நினச்சிக்க வேண்டியதாயிடுச்சு. அதே மாதிரி தான் பிபி ஹவுஸ்லேயும் இவங்களுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாரும் இன்றைக்கி வந்து இனிமேல் அடுத்த வாட்டி இவங்க ஃபைட் பண்ணும்போது இவங்களுக்கு சப்போர்ட் பண்ணவே கூடாது, ஹெல்ப் பண்ணவும் கூடாது, அட்வைஸ் கொடுக்கவும் கூடாது, இதுங்கெல்லாம் திருந்தாத ஜென்மம்னு பிபி ஹவுஸ்லேயும் முடிவு பண்ணிட்டாங்க. பார்வதிக்கு அதிகமாக ஹெல்ப் பண்ண சாண்ட்ரா தான் இப்போ ரொம்ப பாவமாக இருக்குது அவங்கள பார்க்குறதுக்கு. அவங்க இவங்க ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணதை பார்த்து உண்மையாலுமே பார்வதி வந்து கம்ருதீனை விட்டு பிரிஞ்சிட்டாங்க, இனிமேல் ஒன்று சேர மாட்டாங்கன்னு ரொம்ப அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க, ஹெல்ப் பண்ணாங்க. அண்டு டெப்ரெஷனாக இருக்கும்போதெல்லாம் சாண்ட்ரா தான் பார்வதிக்கு ரொம்ப அட்வைஸ்லாம் கொடுத்து அவங்கள டேக் கேர் பண்ணாங்க. பட்டு நேற்றுலேருந்து என்ன நடக்குதுன்னா, ஒரு கேமால் இவங்க திரும்பி வந்து ஒன்று சேர்ந்துட்டாங்க. இவர் கம்ருதீன் சைட்லேருந்து வந்து ஒரு சின்ன என்கரேஜ்மெண்ட், குட் கேமுன்னு சொல்லிட்டு ஹக் பண்ணதும், இந்த ஹக்கும் இந்த சின்ன என்கரேஜ்மெண்ட்டும் பார்வதியை தலைகால் புரியாமல் மாற்றி அகைன் இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்துருச்சு. அது மட்டும் இல்லாமல் கம்ருதீன் சாரி, காலில் விழுறேன், எப்படி எப்படியோ எதையோ சொல்லி அகைன் கம்ருதீன் பார்வதி கூட ஒட்டிக்கிட்டாரு. இதை பார்த்த மற்ற காண்டிடேட்டு பிபி உள்ள அவங்களுக்கு பிபி அதிகமாகி என்ன இவங்க திருப்பி ஒன்று சேர்ந்துட்டாங்களே, ஒன்று சேர மாட்டாங்கன்னு நினச்சி நம்மளும் நிறைய அட்வைஸ் பண்ணோம், இதுங்க ரெண்டும் திரும்பி ஒன்று சேர்ந்துருச்சிங்களேன்னு. பார்வதிக்கும் கம்ருதிக்கும் நடுவில் சாண்ட்ரா தான் வில்லின்னு சாண்ட்ரா கிட்ட கம்ருதீன் பயங்கரமான ஃபைட்டு. டாஸ்கில் வின் பண்ணுறதுக்கும் டைட்டில் வின்னர் ஆகிறதுக்கும் கம்ருதீனும் பார்வதியும் செய்யறது எல்லாம் உலகமகா நடிப்பு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ஃப்ரெண்ட்ஸ்? யார் இதில் டைட்டில் வின்னர் ஆவாங்க? இந்த ரெண்டு உலகமகா நடிப்பா இல்லை வேற யாராவதா? கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.